அடுத்ததாக மதுரை டெம்பிள் சிட்டி ஹோட்டல் உரிமையாளர் மற்றும் ஆக்டர் குமார் அவர்களை பேச அழைக்கிறேன்.
சிங்கத்தமிழர்களால் சங்க தொட்டிலே தங்கத்தமிழ் வளர்த்த சிங்கார மாமதுரையின் முதல் வணக்கம். உண்மையிலே உங்களை மாதிரி இப்படி உட்கார்ந்து அண்ணாந்து ஸ்க்ரீனை பார்த்துக்கிட்டு இருந்த நான் இந்த லெஜண்டுகள் இருக்கக்கூடிய இந்த மேடையில் அமர்வேன் என்று கனவிலும் நினைக்கவில்லை. இன்னைக்கு ஒத்த ஓட்டு முத்தையா, இதை நான் ஒரு வரலாறுன்னு தான் சொல்லுவேன். ஏன்னா 10 ஆர்டிஸ்ட் 15 ஆர்டிஸ்ட்டை வச்சு பெரிய பெரிய இயக்குநர்கள் இன்னைக்கு மேடையில் இருக்காங்க. 10 ஆர்டிஸ்ட் 15 ஆர்டிஸ்ட்டை வச்சு ஒரு படம் பண்ணுறது எவ்வளோ பெரிய கஷ்டம். 36 ஆர்டிஸ்ட் ஒத்த ஓட்டு முத்தையா 36 ஆர்டிஸ்ட்டை வச்சு ரொம்ப பிரமாதமாக பண்ணியிருக்காங்க. இதில் லெஜண்ட் அண்ணன் கவுண்டமணி அவர்களுடன் நான் நடிக்கிறத என் வாழ்க்கையில் ஒரு பாக்கியமாக நினைக்கிறேன். இந்த ஒரு வரலாற்று பாக்கியத்தை எனக்கு கொடுத்த மதுரையை ஆளும் அன்னை மீனாட்சிக்கும், இயக்குனர் சாய் ராஜகோபால் அவர்களுக்கும், தயாரிப்பாளர் ரவிராஜா ராஜேந்திரன் அவர்களுக்கும், மேலும் இந்த படத்தை வெற்றி படமாக ஆக்க இருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த படத்துடைய ஒரே ஒரு வேண்டுகோள், இந்த படத்துடைய வெற்றி விழாவை நான் மதுரையில் நடத்த வேண்டும், எனக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அது மட்டுமல்ல, ஒத்த ஓட்டு முத்தையா இது படம் அல்ல, ஒரு பாடம். வருங்கால அரசியல்களும் அரசியல்வாதிகளுக்கும் ஒரு பாடம். நன்றி.
Thank you so much sir. ரொம்ப ஒரு எனர்ஜெட்டிக்கான ஸ்பீச். அடுத்ததாக உங்க ஹோட்டல் பயணமும் கைலாசம் வரைக்கும் போகுதுன்னு கேள்விப்பட்டோம், அதுக்கும் வாழ்த்துக்கள். நீங்க சொன்ன மாதிரியே மதுரையில கண்டிப்பா சக்சஸ் மீட் நடக்கும், நாங்களும் நம்புறோம். அதுக்கு கண்டிப்பா மக்கள் பேராதரவு கொடுப்பாங்கன்னு நினைக்கிறேன்.